கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு சுகாதார செவிலியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு, தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர்கள் நல சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை மனு அளிக்க வந்தனர். அந்த கோரிக்கை மனுவில் சுகாதார செவிலியர்களின் பணிகளை பிக்னி என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொண்டு வந்தனர். அந்த பிக்னி இணையதளம் 2012 மற்றும் 2014 ஆகியவற்றிலிருந்து இருந்தது. இதில் வெர்ஷன் மாற்றப்பட்டதால் ஏப்ரல் மாதம் முதல் எந்த ஒரு ட்ரைனிங்கும் இல்லாமல் தொடர்ந்து சுகாதார செவிலியர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறோம். மேலும் நெட்வொர்க் கிடைக்காமல் இரவு நேரம் கூட பாராமல் பணிகளை செய்து வருகிறோம். இதனால் எங்களின் மக்கள் பணி பாதிக்க கூடாது என்பதற்காக செய்து வருகிறோம். யூவின் போர்டால் இணையதளம் கடந்த ஆண்டு கொண்டு வந்தனர். இது எங்களால் செய்ய முடியாது என சொல்லிவிட்டோம். மேலும் நாங்கள் பிக்னி என்ற இணையதளத்தில் குழந்தைகளுக்கான தடுப்பூசி உள்ளிட்ட பணிகளை பதிவு செய்து வருகிறோம். இதனால் எங்களுடைய தாய் சேய் நலப்பணிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அதே இணையதளத்தில் பணிகளை செய்யுங்கள் என கூறிவிட்டனர். இது சம்பந்தமாக திருச்சி மாவட்ட சுகாதார அலுவலர்களிடம் கோரிக்கை மனு அளிப்பதற்காக 300க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இன்று காலை ரேஸ்கோ சாலையில் உள்ள திருச்சி மாவட்ட சுகாதார அலுவலகத்திற்கு வந்தனர். அங்கு அதிகாரி இல்லாததால் காலையிலிருந்து மாலை வரை அதிகாரிகளை நேரில் சந்தித்து தங்களின் கோரிக்கைகளை மனுவாக அளிக்க வேண்டும் என செவிலியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கிராம சுகாதார செவிலியர் நலச்சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். தமிழக அரசு, ஒன்றிய அரசு கொண்டு வர அனைத்து நலவாழ்வு திட்டங்களும் வந்து மக்கள் கொண்டு போகிற வந்து பணியை செய்கிறது யாருன்னா கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் தான். பேக் போனுன்னு எங்களை தான் சொல்லுவாங்க. அப்படி வந்து யூவின் அதாவது பிக்மின்னு சொல்லி ஒரு இணையதளத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து 2012 14ன்னு சொல்லி வேர்ஷனை மாற்றிக்கிட்டே வந்துட்டு இப்போ ஏப்ரல்லேருந்து 2.0வாக இருந்து 3.0ன்னு சொல்லி பிக்மி ஆன்லைன் என்ட்ரியை போட சொன்னாங்க. அதில் எந்த ஒரு ட்ரைனிங்கும் இல்லாமல் போட சொன்னாங்க. அதில் பல குளறுபடிகள் இன்ற அளவும் இருக்குது. இதனால் வந்து நாங்கள் நைட்டு 2 to 4 மணிக்கு தான் எடுக்கும். அதுலேயும் வீட்லேயும் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் நைட்டோட நைட்டாக தான் அந்த பணியை செஞ்சுட்டு வரோம். அதில் எவ்வளவோ அதை சர்வரை ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு இருக்குது. ஆனால் வந்து அதை இன்னும் செய்யாமல் அது ஸ்லோவாக தான் செஞ்சுட்டு இருக்கு. அந்த பணியை செஞ்சுட்டு தான் இருக்கு. ஏன்னா இதனால் எங்களோட மக்கள் பணி பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக தான் செய்கிறோம். ரெண்டாவது வந்து யூவின் போர்ட்டல்னு சொல்லி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து லாஸ்ட் இயரே கொண்டு வந்தாங்க. அதை வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து இது வந்து எங்களால் ஆல்ரெடி வந்து பிக்மின்னு சொல்லி அந்த வெர்ஷனில் நாங்கள் போட்டுட்ருக்கோம், அதையே வந்து எடுத்துக்கங்க. ஏன்னா அது அதுலேயே என்ட்ரி போடுறது, குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுற பணியை வந்து அதிலே என்ட்ரி போடுறோம். இது மீண்டும் இன்னொரு தடவை செகண்ட் டைம் என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். அப்படி போடுறதுனால எங்களோட தாய் சேய் நல பணி வந்து முழுவதுமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொன்னதுனால போட வேணாம்னு சொன்னாங்க. மறுபடியும் வந்து இப்போ போட சொல்லி ரொம்ப எங்களுக்கு அழுத்தத்தை உண்டாக்கிட்டு இருந்தாங்க.
லாஸ்ட் வீக் வந்து வெள்ளிக்கிழமை வந்து எங்களோட இயக்குனரை போய், துறை இயக்குனரை போய் பார்த்தோம். பார்த்ததில் வந்து அவங்க வந்து உங்களால் முடியல, அதில் என்ன சிரமன்றதை சொன்னோம். ஆல்ரெடி செஞ்சிட்ருக்க வேலையை மறுபடியும் செய்கிறதுனால எங்களோட மக்கள் தாய் சேய் நலமடி பாதிக்கப்படும்னு சொன்னோம். சொன்னதுனால அவங்க என்ன சொன்னார், சார் இதுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடு நாங்கள் பண்ணுறோம், சரி உங்களால் போட முடியலங்கிறீங்கள, சரி நீங்கள் போங்க ஒர்க்கை பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட வந்து அதாவது குழந்தைங்களுக்கு தடுப்பூசி பணியை நாங்கள் செய்கிறோம். எங்களோட வந்து மாவட்ட சுகாதார அலுவலர்கிட்ட புதன்கிழமை பேசினோம். புதன்கிழமை பேசுனதில் வந்து மேடம் இந்த மாதிரி நாங்கள் வந்து டிபிஹெச்சில் சார்கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டோம், எங்களோட இது வந்து நாங்கள் தடுப்பூசியெல்லாம் நாங்கள் போடுறோம், போட்ட டேட்டாஸை நாங்கள் கொடுக்குறோம், எங்களால் அந்த பணி வந்து செய்கிறதுல ரொம்ப சிரமம் அப்படின்றத சொன்னோம். சொல்கிறதுல அவங்க என்ன சொன்னாங்க, எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு வந்து எங்களோட சார்பாக அசோசியேஷனில் வந்து உங்களை பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். பார்த்ததில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அடுத்த நாள் வந்து பார்க்க முடியல, அவங்க இல்லை சென்னை போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த டே நேற்று வந்து பார்த்தோம் வெள்ளிக்கிழமை. பார்த்ததில் வந்து அவங்க வந்து எங்களோட வந்து எங்களோட அலுவலர், எங்களுக்கு வந்து ஹையர் ஆஃபீஸரு, எங்களோட வந்து கிரிவன்ஸை அவங்க தான் கேட்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. எங்களுக்கு விசி நடக்குது, இப்போ வந்திருக்கிறீங்க, என்னால் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் மட்டும் தான் வரணும், ரெண்டு பேர் மட்டும் தான் வரணும்னு சொல்லி பார்த்தாங்க.
ஒரு வேளை மட்டும்தான் செய்யணும்.
அந்த பார்க்குறதுலேயும் வந்து என்ன சொன்னாங்க, நான் ஒரு வேளை மட்டும் தான் விசி நடந்துட்டுருக்கு, நான் ஒரு வேளை மட்டும் தான் செய்ய முடியும். ஒரு அசோசியேஷன் ஒரு கிரிவன்ஸை கொண்டு போய் கொடுக்குறோம், எங்களோட வந்து கோரிக்கையை இதில் என்ன நல்லது கெட்டதுங்கிறத அவங்கள்ட்ட மட்டும் தான் சொல்ல முடியும். அதை காது கொடுத்து கேட்க கூட இல்லை. அந்த பேப்பர் அந்த இது கொண்டு போன அந்த லெட்டரை கூட கையில் வாங்காமல் நீங்கள் அங்கே கொடுத்துட்டு போங்க, சரி நாளைக்கு நாங்கள் வருவோம் மேடம், இதை நாளைக்கு வரோன்னா நீங்கள் போட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு தானே வருவீங்க, அப்படின்னா நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. அதனால இன்றைக்கி வந்து ஷெடியூல்டு போட்டு டெய்லி வந்து ஒரு 4 பிளாக் வாங்க, 3 பிளாக் வாங்க, காலைல 3 மத்தியானம் 3ங்கிறப்ப எங்களால் அந்த பணியை செய்கிறது சிரமன்றப்ப அந்த பணிக்கு ட்ரைனிங் கொடுக்காதீங்க மேடம், வேண்டாம் மேடம்னு சொன்னோம். இன்றைக்கி நாங்கள் அதனால் அந்த பிளாக் அந்த 6 ஷெடியூல்டு கொடுத்த 6 பிளாக்கும் வந்துட்டாங்க. இருந்தாலும் நாங்களும் வந்து நிர்வாகிகளும் வந்தோம். வந்துட்டு காலையிலேருந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம், வந்திருக்கோம், எங்களை பார்க்க டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங்கில் இருக்கேன்னு மெசேஜ் தான் போட்டாங்க. திருப்பி நான் வந்து பேசி சால்வ் ஆகாது ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் வாங்க, எங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் டைம் ஒதுக்குங்கன்னு சொன்னோம். நம்ம ஆஃபீஸில் உள்ள எல்லா ஆஃபீஸரும் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, ஃபோனை எடுக்கல, மெசேஜ் மட்டும்தான். எங்களுக்கு இன்னும் அதை மெசேஜ் கூட போடலை, இன்னும் வரோன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரு இவ்வளோ பேர் ஒரு ஃபீமேல் ஸ்டாஃபு எல்லா பணியும் விட்டுட்டு காலையிலேருந்து இங்கே வந்து உட்காந்துருக்குறோம்.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை பாருங்க.
இங்கே வராமல் அரசங்குடி பிஎஸ்சியில் போய் விசிட் பண்ண போகிறாங்க. அப்போ எங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சலாக இருக்குது சொல்லுங்கள் சார். இதை வந்து எங்கள் துறையில் இருக்கிற எங்கள் வந்து அலுவலரே வந்து எங்களை வந்து கேட்கலன்னா மற்றவங்க யார் எங்களை வந்து திரும்பி பார்ப்பாங்க? அப்போ வந்து எங்களை வந்து கொத்தடிமைங்களா நடத்துகிறாங்களா? எங்களுக்கு ரொம்ப மனசு மன உளைச்சலாக இருக்குது.
அடுத்த வாரம் வியாழக்கிழமை வாங்கன்னு எங்களுக்கு இன்னும் மெசேஜ் சொல்லலன்னு சொல்லு.
அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லி எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஏடி மேடமு, டிஎம்எஸ்ஹெச்ஓ எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க வியாழக்கிழமை வாங்க. ஆனால் எங்களுக்கு இன்ன வரைக்கும் காலையிலேருந்து உட்காந்துருக்கு, இப்போ வரைக்குமே ஒரு மெசேஜும் சொல்லலை.
சொல்லலை.
எங்களுக்கு என்னன்னா அவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் எங்களோட குறைய கேட்கணும்.
இன்ன வரைக்கும் வரல.
வரல.
எங்களுக்கு கண்டிப்பாக வந்தாகணும்னு நாங்கள் கேட்குறோம். எங்களை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அது எங்களை பார்க்க விருப்பம் இல்லை.
எங்களுக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, அப்படிதான் எங்களுக்கு தோணுது. ஒரு இவ்வளோ தூரம் எங்களுக்கு இவ்வளோ ஒரு பணியை எங்களோட பணிக்காக தான் நேற்று விசி கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து தாய் சேனா பணி, நாங்கள் போடுற என்ட்ரிக்காக தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க அந்த விசியை. அப்போ நாங்கள் செய்கிற பணியவே எங்கள்கிட்ட நல்லது கெட்டது என்ன, அதில் கஷ்டம் என்னன்றதை கேட்க காது கொடுத்து கேட்கலன்னு தான் அர்த்தம். கேட்க வர இஷ்டம் இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் சார்.